sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால குடும்பத்தில் தாயார் மற்றும் சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு விலகும். இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கு. அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஒரு சில நேரத்தில் நமக்கு வேலையை விட்டுறலாமா, இல்லை வேற வேலை போகலாமா, எப்போ வந்து புது வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணலாம், இந்த மாதிரி பல குழப்பங்கள் நமக்கு வேலை விஷயத்தில் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் மன சஞ்சலமே வேண்டாம். இன்னைக்கு சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் அரிசி வந்து பசுமாட்டுக்கு தானம் பண்ணுறதும் விசேஷம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்பத்தில் கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன லாபத்தை கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலையும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குருவாரமான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்னைக்கு பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்கவலையை தீர்க்கலாம். ராசியில் சந்திரன் செவ்வாய் இருப்பதனால் பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. எலும்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனத்தில் கொள்ளவும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன ஆறுதலும் திருப்தியும் ஏற்படும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சண்டைகள், குடும்ப சொத்து விவகாரங்களும் பேச்சுவார்த்தையில் தீரும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமை முருகப்பெருமானை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகர் ஆலய தரிசனங்கள் நல்லது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே வெற்றி செய்திகளும் காத்திருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். ராசியில் சூரியன் கேது புதன் இருப்பதனால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இருக்கும். உடலில் சின்ன சின்ன தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை பார்க்கவும். கன்னிராசியில் பெண்களுக்கு திருமண யோகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று இந்த ராசியில் சூரியன் புதன் கேது இருப்பதனால் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். பெண்களுக்கு பொதுவாக மன ரீதியான உளைச்சல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. விசாகம் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நமக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். விநாயக பெருமானினுடைய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். மற்றும் இன்றைய நாளில் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைவதனால் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மற்றவர்களிடத்தில் வழக்குகளோ அல்லது வம்புகளோ செய்யாமல் இருப்பது சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் மாறும். இன்று இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பேச்சுவார்த்தைகளோ அல்லது முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளோ உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. நண்பர்களால் ஏற்பட்ட சண்டைகள் சச்சரவுகள் அது எல்லாம் மனம் மாறி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. குழந்தைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் திருப்திகரமாகவே நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் இந்த கிரக அமைப்புகளில் உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளால் இன்றைய நாளில் நீங்கள் மனதில் எழக்கூடிய குழப்பங்களில் தீர்வுகளோ அல்லது இன்றைய நாளில் மற்றவர்களிடத்தில் ஆலோசனைகளையோ கேட்காமல் இருப்பது நல்லது. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இன்று நீங்களே முடிவெடுப்பதோ அல்லது இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் சற்று தவறாகவே இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் சுமூகமாக முடியும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்ய வெற்றிகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமண பொருத்தத்தில் பொதுவாக சில ராசிக்கு ஒரு சில ராசிகளுடன் ஒத்துப்போகும் என்பது உண்மையா?
ஆமாம், அதாவது நட்சத்திரங்களை பொறுத்து தான். இப்போ ராசி பொருத்தமும் உண்டு, நட்சத்திர பொருத்தமும் உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ மிதுன ராசிக்காரர்கள் வந்து கன்னி ராசிக்காரர்களோட ரொம்ப ஒத்து போவாங்க. ஒத்து போகிறதுனா என்ன, மைண்ட் செட் நல்லாயிருக்கும். இப்போ மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரர்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம். உத்தர நட்சத்திரக்காரர்களோடையும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம். இது மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்வசு. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து எல்லாமே பொதுவாக செட் ஆகாது. இப்போ மிதுனத்தில் எடுத்துட்டீங்கன்னா மிருகசீரிஷம் ஒரு கேரக்டராக இருக்கும், திருவாதிரை ஒரு கேரக்டராக இருக்கும், புனர்பூசம் ஒரு கேரக்டராக இருக்கும். இதில் மூணுத்துலேயுமே நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ மிருகசீரிஷம் வந்து ரொம்ப ஷார்ப்புன்னு பேர், ஆனாலும் ஏமாந்துருவாங்க, கோபம் நிறைய வரும், நல்ல மனசு இருக்கும் அந்த மாதிரி. இப்போ திருவாதிரை எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருப்பாங்க அவங்கெல்லாம். தனக்கு வேலையாகணும், தனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா ஒன்று பண்ணுவாங்களே தவிர மனசு வந்து ஒரு விஷயத்தை அவங்க பண்ண மாட்டாங்க. புனர்பூசம் வந்து கொஞ்சம் மனசு வந்து பண்ணுவாங்க, ஃபேமிலி ரெஸ்பான்ஸ். மூணத்துக்குமே பாருங்கள் வித்தியாசம் இருக்கும். அப்போது இந்த மிதுன ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்களோட ஒத்து போகும்போது இந்த இந்த நட்சத்திரம் இது இதோட நல்லா ஒத்து போகும் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ மிதுன ராசிக்கு வந்து சப்தமத்துக்கான தனுசு வந்து குருவினுடைய வீடு, ஆனால் அது சரியாக ஒத்து போகாது ஜென்ரலாக. அதனால் நீங்கள் நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ராசி பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காராக ஒத்து போகும் சப்தமம். எட்டாம் இடம்ங்கும்போது விருச்சிகம். அப்போது செவ்வாய் சரியாக இல்லை, செவ்வாய் நீச்சமாக இருக்குது, இல்லை செவ்வாய் சனியோடு சேர்ந்து நீச்சமாக இருக்குது அப்படின்னு மேஷராசிக்காரர்களுக்கு இருந்ததுன்னா அது திரும்பவும் அவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ராசி பொருத்தங்கள் நம்ம பார்த்தோம்னா கூட ராசியில் இருக்கக்கூடிய அந்த கிரகம் யாரோட சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ திருமண பொருத்தங்களில் நட்சத்திர பொருத்தத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவமோ அதே தான் ராசி பொருத்தத்துக்கும் கூட. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.